திருவாரூர் மாவட்டம் நெடுங்குடி கிராமத்தில் நேற்று இரவு ஒரு மணி அளவில் சுந்தர்ராஜன் என்பவருக்கு சொந்தமான குடிசை வீட்டில் எதிர்பாராத விதமாக தீப்பற்றியுள்ளது. இதுகுறித்து உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பலத்த காற்றின் காரணமாக தீ அடுத்தடுத்து உள்ள மோகன் மற்றும் ராஜபாண்டி ஆகியோர் வீடுகளிலும் பற்றி எரிய தொடங்கியுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் மற்ற வீடுகளுக்கு பரவாமல் தீயை அணைத்தனர். அதற்குள் மேலே குறிப்பிட்டுள்ள மூன்று பேரின் வீடுகளும் முழுவதும் எரிந்து சேதமானது. இதில் வீட்டில் இருந்த கட்டில், பீரோ, மின் சாதனங்கள், உடைகள், நகை, பணம் உள்ளிட்டவை முற்றிலும் எரிந்து சேதமானது. வருவாய்த்துறையின் சார்பில் வருவாய் ஆய்வாளர் கலையரசன், கிராம நிர்வாக அலுவலர் ராஜசேகர் ஆகியோர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, வேஷ்டி, சேலை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினர். சம்பவம் குறித்து திருவாரூர் தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேவா வரார்.
அது அரிசி, இந்த கிரைண்டரு, மோட்ரு எல்லாம் வீடு வாசல் எல்லாம் எரிஞ்சிருச்சு.
கிரைண்டர்லாம்.
ஒன்றுமே கிடையாது எங்களுக்கு. துணி.
என்னண்ணே இதெல்லாம்? ஆ ஆ.
தேவா வரார்.